இந்த திமுக போன்ற ஒரு துரோகி, சமூக நீதியினுடைய துரோகி, விவசாயிகளுடைய துரோகி, பெண்களுடைய துரோகி, வளர்ச்சிக்கான ஒரு துரோகி திமுகவை ஆட்சியை அகற்ற வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இந்த நடைபயணத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். பரவாயில்ல, மழை நின்று போச்சு, தலையை தோட்டிக்குங்கடா, ம், ஜோரம் கிரம் வந்துட போகுது. அதனால் இதெல்லாம் ஏன்னா இந்த மழையிலையும் எதுவும் பொருட்பட அவ்வளோ ஆர்வத்தோடு அவ்வளோ பாசத்தால் என்னை அன்போடு வரவேற்ற என் தம்பிகளும் தம்பி தங்கைகளும் சகோதரிகள்லாம் மழையில் நின்றுட்டு என் நோக்கமே உங்களுடைய முன்னேற்றம் தான் என்னுடைய லட்சியம். என்னுடைய வாழ்க்கை பயணமே உங்களுடைய முன்னேற்றம் தான். வருகின்ற தலைமுறைகளை காப்பாற்ற வேண்டும், பாதுகாக்க வேண்டும். வருகின்ற தலைமுறைகள் நமக்கு விலை மதிக்க முடியாத பொக்கிஷம். அவர்கள் அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இந்த நடைபயணத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். உரிமை மீட்க தலைமுறை காக்க, உரிமை மீட்க தலைமுறைகள் காக்க. நாம் திமுக கொடுங்கோல் ஊழல் ஆட்சி, பெண்களுக்கு எதிரான, விவசாயிகளுக்கு எதிரான திமுக கொடுங்கோல் ஆட்சியை அகற்றுவோம், அகற்றுவோம், அகற்றுவோம். நாம் உரிமைகளை மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம். நன்றி.